ஹலோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்ட்ரிக்ட் எக்ஸ்போ வீடியோ தான் இருக்கிறோம். டிஸ்ட்ரிக்ட் எக்ஸ்போ வீடியோ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கோம். ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இப்போ என்னென்ன இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ண வாங்க போகலாம் கைஸ். டடன் டடன் டடன், வாங்க ஈரோடு போய் பார்க்கலாம். Don done Don Don done Don Don done Don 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 Don. இதுதான் நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்டு கைஸ். வாங்க கைஸ், நம்ம போய் எல்லாத்துக்கிட்டே போய் கேட்கலாம் எந்த சாப்பாடு கடை நல்லா இருக்கும்னு. வாங்க கைஸ், போகலாம் போகலாம். எங்கே சாப்பாடு கடை நல்லா இருக்கும்னா
கஸ்தூரி மெஸ்.
கஸ்தூரி மெஸ்ஸுங்களா? கஸ்தூரி மெஸ் தான் இப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா?
நீட்டாக இருக்கும். சைவ சாப்பாடு, அசைவ சாப்பாடு சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ஃபேமிலியாக வந்தால்
இட்லியில் எவ்வளோ?
இட்லி ஃபேமிலியோடு வந்தால் தனியாக இருக்கும் ரூம்பு.
ஃபேமிலியாக வரதுக்கு எல்லாம் இதுக்கு.
இட்லியில் எவ்வளோண்ணாங்க?
இட்லி வில 50 ரூபா வரும்.
ஒன்றும்.
4 இட்லி 50 ரூபா வரும்.
நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க?
நான் வந்து தோசை, இட்லி, புரோட்டா இந்த மாதிரி சாப்பிடுவேன்.
ஏன் ஆம்லேட் அந்த மாதிரி சாப்பிட மாட்டீங்களா?
அதெல்லாம் சாப்பிட முடியாதுங்க, கம்பெனி தாங்காதுங்க.
ஓகே.
ஓகேங்க.
என்ன இருக்கு கஸ்தூரி மெஸ்ஸு? இங்கே முன்னாடிங்களா? ஓகேங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. போயிட்டாருங்கண்ணா, போய் பார்க்குறோம் கைஸ். இப்போ வந்து நான் எங்கே போகிறேன்னா அவர் ஒரு இடம் சொன்னார். என்னன்னா கஸ்தூரி மெஸ். இப்போ அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். போயிட்டு நான் ஒன்றுமே சாப்பிட மாட்டோம், சும்மா உங்களுக்கு காட்டணும். வாங்க போகலாம். ஏ எப்படி போண்டா இங்க இருக்குதா? ஒரு வழியா அண்ணா சொன்ன வேலையை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. வாங்க உள்ள போய் சாப்பிட்டு பார்க்கலாம் கைஸ். வாங்க போகலாம்.
அம்மா தாயே, அவர்
பிரியாணி, குஸ்கா, பரோட்டா, சப்பாத்தி.
பிரியாணி வாங்கிக்கலாமா? 4 பிரியாணியா?
அண்ணன் சொல்லியிருக்காரு.
4 பிரியாணி வாங்கியாச்சு கைஸ், வாங்க சாப்பிடலாம்.
அப்போதான் ரயிலாக இலையில கொட்டி எடுத்து
சாப்பிட்டு புண்டை இங்கே.
ஐயோ
அப்படியே கடை உள்ள ஒரு இதாக இருக்கிறது.
சார், எது பையா சிக்கன் எடுத்து கட்டிட்டு ஒரு கடியே
அட இருடா, உனக்கு சோறு வச்சிருக்கலாம். இருடா, ஏய் தரேன்டா, இரு சிக்கன்
அதெல்லாம் வீடியோ கட் பண்ணிட்டு பண்றத.
எடுத்துருக்கேன். கைஸ் பிரியாணி
பட்ஜெட் ஃப்ரெண்ட்ல அந்த கடை நல்லா இருக்குங்க.
அல்டிமேட், சூப்பராக இருக்கு. ரைஸ் பார்த்தீங்கன்னா
பீஸை கட்டுறது தொலைடா.
எண்ணெய் இல்லாம
வயிறு பத்தி வெள்ளரிக்காய் தான் வச்சிருக்காங்க. டேஸ்டா இருக்கு.
வெள்ளிக்காய் விற்கிற விலைக்கு வெள்ளிக்கெல்லாம் உள்ள போட்டுக்கிறாங்க.
எவ்வளோ விலை?
5 ரூபா.
கண்டிப்பா வீட்டை கடுத்து சாஃப்டா இருக்கு.
சாஃப்டாவே இல்லை, நல்லா இருக்கு. ஆ வரலாம் நீங்க. பிரியாணிக்கு கோழி முட்டை வச்சிருக்காங்க. எங்க கடையில பார்த்தீங்கன்னா வாத்து முட்டை வைப்போம். திருச்செங்கோடு வந்தீங்கன்னா எங்க கடைக்கு வந்துருங்க.
லைட்டு தான்.
இது ஒரு பிரியாணி வாங்கிட்டு இத்தனை பேர் பிரிக்க கூடாது.
இது இது இது.
இது மட்டும் தான் சுத்தும்.
ஏன்?
சாப்பிட்டு முடிச்சாச்சு கைஸ், நாங்கள் போய் பில் பே பண்ணலாம்.
ஆமா, வேணாங்கண்ணா.
அண்ணா, பீடா எவ்வளோண்ணா? ஒரு பீடா.
வேணாம்.
நான் ஒன்றும் அவன் காசு கொடுத்து வாங்கல.
வேணாம். அண்ணா, வேணாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா போடுறேன்.
நம்பர் தந்திருக்காரு.
டிஸ்ட்ரிக்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டுட்டு இருக்கோம்.
அவர் வந்து அமௌண்ட் வேணாங்கிறாரு.
கண்டிப்பாக நீங்களும் ஈரோடு வந்தீங்களா கஸ்தூரி மெஸ் சாப்பிட்டு வரணும் வந்து. பாய் கைஸ், பார்ட் 2 வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் கிளிக் பண்ணிடுங்க. Done done.